வாங்க, இன்றைக்கி ராகி உப்புமா பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன், ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துருவோம். வாங்க, அடுப்பில் கடாய் வச்சுருக்கோம். எண்ணெய் தேவையான அளவு போட்டுக்கலாம். நெய் ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதே அளவு, ஒரு ஆறு பல் வந்து முந்திரி போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு, அது வந்து பொடியாக நறுக்கி போட்டுடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய க பச்சை மிளகாய் வந்து நறுக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க எக்ஸ்ட்ரா. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடுவோம். நல்லா வதங்கட்டும். ரொம்ப ப்ரௌனாக இல்லை, கொஞ்சம் பாதி வதங்கினா போதும்.
வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து ரவை ஒரு கப்பு, மா ராகி மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கோம். அதனால் நாலு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். நாலு கப்பு தண்ணி எடுத்துருக்கோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணி போடுங்க. தண்ணி இருக்கிறச்ச கொஞ்சம் கூடவே இருக்கட்டும். அப்போ ரவை எல்லாம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக சட்னி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், தேங்காய் ஒரு நாலு பீஸ் எடுத்துருக்கேன் சின்னதாக, பூண்டு ஒரு பல், இஞ்சி ஒரு துண்டு ஜீரணத்துக்காக, காரத்துக்கு பச்சை மிளகாய், டேஸ்ட்டுக்கு வந்து வேர்க்கடலை பொட்டுக்கடலை ஒரு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை அப்படியே அரைச்சி தண்ணி சட்னி மாதிரி பண்ணோம். அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அந்த உப்புமாவுக்கு. தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம அனல் எவ்வளோ இருக்குதோ அதே அளவு இருக்கணும். கம்மி எல்லாம் பண்ணக்கூடாது. கம்மி பண்ணால் கட்டி தட்டிடும். அதனால் அப்படியே எவ்வளோ வச்சுருக்கோமோ அவ்வளோ குறைக்காமலே அப்படியே மா ரவையும் மாவும் போட்டு கலரிடலாம். ராகி மாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் சிம்மில் போடலாம். சட்னி பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு இதை தாளிச்சிக்கலாம்.
பாருங்க, நல்லா வந்து ராகி உப்புமா ரெடி ஆயிடுத்து. சூப்பராக நல்லா வெந்துடுத்து பாருங்க. நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிடலாம். பாருங்க, ஃபுல்லாக ராகி உப்புமா ரெடி ஆயிடுத்து. சூப்பராக ரெடி ஆயிடுது. இப்போ சட்னி அதில் போட்டுப்போம். கொஞ்சம் கொத்தமல்லி, கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து அப்படியே கொட்டிக்கலாம். பாருங்க, சூப்பரான ராகி உப்புமா தண்ணி சட்னி ரெடி ஆயிடுது. ரோட்டு ரோட்டு கடையிலெல்லாம் இருக்கும் இந்த மாதிரி தண்ணி சட்னி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ராகி உப்புமாவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ராகி களி செய்வாங்க, அதுக்கும் இது ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்டியானதும் கூட, ஹெல்த்தியானதும் கூட. சூப்பரான ராகி உப்புமா தண்ணி ரோட்டு கடை தண்ணி சட்னி ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.